Hi friends, Royal Fancy ஈரோட்டிலேருந்து இன்றைக்கி நமக்கு வந்து கூடிய ஆர்டர் பார்த்தீங்கன்னா வளைகாப்பு வளையல். வளைகாப்பு வளையலில் 2.12 சைஸும் அப்புறம் வந்து 2.2லேருந்து 2.8 வரைக்கும் மிக்சிங் சைஸும் ஆர்டர் கேட்டிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு நாலு ஒரு கட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு டஜனாக வரும். பாக்ஸுக்கு வந்து 12 டஜன். இது ஒரு பாக்ஸு ரெண்டு ரெண்டு டஜனாக வந்து ஒரே பேக்கிங்காக பண்ணியிருப்பாங்க பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா இதான் 2.12 சைஸு. இப்போ ரொம்பவே பெரிய சைஸு. சைஸ் பாக்ஸு நான் சைஸ் காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இது பாருங்கள், 2.12 212 2.12 நம்பர். இது வந்து ஒரு பாக்ஸுக்கு 12 டஜன் வரும். ரெண்டு ரெண்டாக போட்டிருப்பாங்க. ஆறு கட்டும் ஆறு கட்டாக வரும் உங்களுக்கு. இது வந்து நான் சாம்பிளுக்காக பேக் பண்ணி வச்சுருக்கேன் உங்களுக்கு. இதையும் ஃபுல்லாக பேக் பண்ணணும், இதையும் ஃபுல்லாக பேக் பண்ணணும். வளைகாப்பள்ளியில் வர சைஸஸ் பார்த்தீங்கன்னா 2.2லேருந்து 2.10 வரைக்கும் வருது. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் வருது உங்களுக்கு. இது வந்து மிக்சிங் கலர் வளையல். உங்களுக்கு தனித்தனி கலராக வேணாலும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 9 கலர் கலந்த மாதிரி வச்சுருப்பாங்க. Red, orange, green, blue, maroon, Ramar green சொல்லிட்டு எல்லா கலரும் கலந்த மாதிரி வச்சுருப்பாங்க. உங்களுக்கு தனித்தனியாக ஆரஞ்சு, ரெட்டு, க்ரீனு, ப்ளூன்னு தனித்தனி வேணாலும் அதுவும் நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த மாதிரி வேணாலும் எடுத்துக்கலாம். பபுள் ரப் இதுக்கு பேக் பண்ணுறதுக்கு உங்களுக்கு உண்டான பபுள் ரப் கவர். இதை வந்து இதை ஃபுல்லாக கட் பண்ணி இதுக்கு பேக் பண்ணணும். உங்களுக்கு வளைகாப்புக்கு வந்து இந்த வளையல் மட்டும் இல்லாமல் வந்து மஞ்சள் குங்குமம் செட்டு அந்த மாதிரி இருக்குது. இல்லை அதை போட்டு கொடுக்குறதுக்கு வந்து தாம்பூல பை இந்த மேலே ஸ்க்ரீனில் உங்களுக்கு இந்த பை டிசைன் வரும் பாருங்கள். இந்த மாதிரி பை டிசைன்ஸ்லாம் உங்களுக்கு வந்து இதுவும் நம்ம வந்து ஹோல்சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் நம்பருக்கு தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்றைக்கி ஆர்டர் பண்ணிங்கன்னா ஒரே நாள் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். இன்றைக்கி ஈவினிங்குள்ளே ஆர்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா வந்து உங்களுக்கு ஈவினிங்குள்ளே கொரியர் போட்டுருந்தா உங்களுக்கு மறுநாள் ஈவினிங்குள்ளே உங்களுக்கு வந்து கொரியர் டெலிவரி ஆயிரும். உங்களுக்கு ஒரு கம்மியாக வேணும், இந்த 2 டஜன் மட்டும் வேணும், இந்த 4 டஜன் மட்டும் வேணாலும் கூட டெலிவரி பண்ணுவோம். ஆனால் 2 டஜன் 4 டஜன் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜ் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே 40 ரூபா கொரியர் சார்ஜ் வாங்குவோம். Other district Bangalore, other state Bangalore, Kerala இந்த மாதிரி வந்து 60 ரூபா 70 ரூபா அந்த மாதிரி வரும். தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும் 40 ரூபா. உங்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு நாள் டெலிவரி, அதர் ஸ்டேட்டாக இருந்தால் 2 டேஸ் 3 டேஸ்க்குள்ளே டெலிவரி ஆயிரும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கனெக்ட் பண்ணுங்கள். மஞ்சள் குங்குமம் வேணாலும் இருக்குது நம்மள்ட்ட. அப்புறம் இந்த தாம்பூல பையும் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கனெக்ட் பண்ணுங்கள். Thank you.